வணக்கம், வாழ்க வளமுடன். தற்பொழுது கரணங்களை பற்றி பஞ்சாங்கங்களிலே திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற அடிப்படையிலே இங்கே கரணங்களை பற்றி நாம் எடுத்து சொல்லப் போகிறேன். கரணங்கள் என்பவை பதினொன்று. அதில் பவகர்ணம், பாலபம் கர்ணம், கௌலபம், தைத்துலம், கரசை, வணிசை, பத்தரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்சக்கணம் என்று பதினோரு கரணங்கள் இருக்கின்றன. அதிலே சரகரணம், திரகரணம் என்றும் இருக்கிறது. இந்த கரணங்கள் உங்கள் சாதகத்திலே என்ன செய்து கொண்டிருக்கிறது? சொல்வார்கள், கரணம் தப்பினால் மரணம் என்று. அப்போ இந்த கரணம் எந்த அளவுக்கு மனிதன் வாழ்விலே முக்கிய பங்குகளை வகிக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தர் சாதகத்திலும் கரணம் ஒன்று இருந்தேதான் ஆகும். அப்போ அவர்கள் எந்த கரணத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய சாதகங்களை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த கரணத்தில் பிறந்திருக்கிறீர்கள், குறிப்பாக நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கிறீர்கள், எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்கள், எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறீர்கள், எந்த கரணத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கரணங்களுக்கும் கரணநாதன் என்று இருக்கிறார்கள். நாம் இந்த கரணத்தில் பிறந்திருந்தால் இந்த தெய்வம்தான் அந்த கரணத்துக்குரிய தெய்வம் என்றே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கரணம் என்பது ஒரு முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கின்றது. அதனால் உங்கள் கரணங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் அந்த கரணத்தை இயக்க வேண்டும். அந்த கரணத்தை தினசரி பவம், பாலவம், உங்கள் கரணம் என்னது பவகரணம் என்றால் பவம் என்பதை பற்றி பவனுடைய நாதன் யாரு, அதனுடைய மிருகங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் நான் தொடர்ந்து உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். இந்த காணொலி மூலமாக நீங்கள் கரணங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சாதகத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் எந்த கரணத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பவம், பாலவம், கௌலவம், தைத்துலம், கரசை, பத்தரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்சக்கணம், இதெல்லாம் வந்து கரணங்கள். நாம் வரிசைப்படி சொல்லுகின்ற இந்த கரணங்களில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடும். அதனால் அந்த கரணங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.